வணக்கம். ஒரு ராசி கட்டத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை பனிரெண்டு பார்ட்ஸா பிரிச்சிருப்பாங்க. அதை தான் நம்ம வந்து பனிரெண்டு பாவகங்கள், வீடுகள், ஸ்தானங்கள் அப்படின்னு வெவ்வேறு பேர்ல குறிப்பிடுறோம். ஒவ்வொரு பாவகங்களும் எடுத்துக்கிட்டோம்னா அந்த மனிதரை பத்தின பல விஷயங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். ஒரு ஸ்தானம் ஒரு மனிதருக்கு எப்படிப்பட்ட குடும்பம் அமையும்னு சொல்லும், இன்னொரு ஸ்தானம் வந்து குழந்தைகளை பத்தி சொல்லும், மற்றொரு ஸ்தானம் அவரோட பொருளாதார நிலைமையை பத்தி சொல்லும். அப்போ இந்த ஒன்பது கிரகங்கள் மற்றும் இந்த பனிரெண்டு வீடுகள் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். பனிரெண்டு பாவகங்கள்ன்ற சீரீஸ்ல நான் ஒவ்வொரு வீட்டை பத்தியும் அதனோட தன்மைகளை பத்தியும் ஒரு மனிதரை பத்தி அது எது எதெல்லாம் சொல்லும் அப்படின்றத பத்தியும் எப்படி இருக்கணும்ன்ற பல டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோஸை பார்க்குற பல பேருக்கு எது ரெண்டாம் வீடு, எது பன்னிரெண்டாம் வீடு, எது ஆறாம் வீடு என்றது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கலாம் அல்லது கன்ஃபியூஷன் இருக்கலாம். ஃபியூச்சர்ல ஜோதிடம் பத்தின பேசிக்ஸ் எதுவுமே தெரியாம இந்த வீடியோ ரெஃபர் பண்ணும்போது கூட அவங்களுக்கு ஒரு ஃபேர் ஐடியா கிடைக்கணும், இன்ஃபர்மேட்டிவா இந்த வீடியோஸ் இருக்கணுன்றதுக்காக இந்த முன்னுரை பாகத்தை நான் ரெக்கார்ட் பண்றேன். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற உதாரண ஜாதகத்துல லா அப்படின்னு எழுதியிருக்கிறது தான் இந்த ஜாதகத்தினுடைய லக்னம், ரிஷப லக்னம். அடுத்து ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு எடுத்து எழுதியிருக்கிறது வந்து அடுத்தடுத்த வீடுகள். ஸோ லக்னத்திலிருந்து ஆரம்பிச்சு கிளாக் வைஸா வந்து ரெண்டாம் வீடு மூணாம் வீடு அப்படின்னு ஆரம்பிச்சு பன்னிரெண்டு வீடுகள் வரைக்கும் இருக்கும். இப்போ இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் அமையும். இந்த பன்னெண்டு லக்னங்களுக்குள்ள ஏதாவது ஒரு லக்னம் வந்து அமையும். சந்திரன் இந்த பன்னிரெண்டு வீடுகள்ல எந்த வீட்டுல அமைஞ்சிருக்காரோ அது ராசின்னு நம்ம சொல்லுவோம். நான் பல வீடியோஸ்லயும் சொல்லியிருக்கேன் இதை. ஆஹ் இப்ப இந்த லக்னம் ராசின்றது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ரிஷப லக்னம் வரலாம், ஒருத்தருக்கு மிதுன லக்னம் வரலாம், ஒருத்தருக்கு கடக லக்னம் வரலாம். அந்த மாதிரி லக்னம்ன்றதும் ராசின்றதும் மாறிக்கிட்டே வருமே தவிர இந்த கட்டம் இருக்கு பாத்தீங்களா, நான் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம்னு எழுதி வச்சிருக்கேன் இல்லையா, அந்த ராசிகள் வந்து மாறவே மாறாது. யாரோட ஜாதகத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு டாப் ரைட் கார்னர்ல இருக்கிறது மிதுன ராசி தான். அது ரெண்டாம் வீடா வரலாம் ஒருத்தருக்கு, சிலருக்கு நாலாம் வீடா வரும், சிலருக்கு ஏழாம் வீடா வரும். அது வந்து மாறுமே தவிர அந்த டாப் ரைட் கார்னர்ல இருக்கக்கூடிய அந்த கட்டம்ன்றது கண்டிப்பா மிதுனம் தான் எல்லாத்துக்குமே. ஆஹ் அதே மாதிரி இப்போ பாட்டம் லெஃப்ட் கார்னர் பாத்தீங்கன்னா தனுசு, அதுவும் எல்லாத்துக்கும் தனுசுவா தான் இருக்கும். ஸோ இந்த ராசிகள் மென்ஷன் பண்ணிருக்கேன்ல, மிதுனம், கண், கடகம், கன்னின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்கிறது எல்லாமே will remain the same, அது மாறாது. பட் உங்களோட லக்னம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்ற வீடுகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இப்போ இந்த ரிஷப லக்னம் எடுத்துக்கிட்டோம்னா நான்காம் வீடுன்றது சிம்ம ராசியாக வரும்.
ராசின்னு நான் சொல்றது வந்து வீடு, அந்த சிம்ம வீடு தான் வந்து நான்காம் வீடு. இதே ஒன்பதாம் வீடு எதுன்னா மகரம். பனிரெண்டாம் ராசி எதுன்னா மேஷம். எல்லா ரிஷப லக்னக்காரங்களுக்கும் இது இதுதான். அடுத்ததாக இந்த ஒன்று நான்கு ஏழு பத்துன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன்ல, இது எல்லாமே கேந்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. ஒன்று ஐந்து ஒன்பது ஸ்தானங்கள் வந்து திரிகோணங்கள். அதே போல மூன்று ஆறு பத்து பதினொன்று உபஜயம், மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானங்கள், ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்றாம் ஸ்தானங்களை பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்றோம். இதை பத்தி எல்லாம் விளக்கமா நான் ஒவ்வொரு வீடியோஸ்ல ஒரு ஒரு ஸ்தானங்களை பத்தி விளக்கும் பொழுதும் சொல்லியிருக்கேன். அதை நீங்க போய் ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். இன்னொரு உதாரணத்தை பார்த்தோம் அப்படின்னா, இதுல விருச்சக லக்னம், லான்றது விருச்சக ராசியில மென்ஷன் பண்ணியிருக்கேன் இல்லையா, அப்ப அதுதான் வந்து இந்த ஜாதகத்தினுடைய லக்னம். விருச்சக லக்னமா வந்து இப்போ நான்காம் வீடுனா கும்ப வீடா வருது, சனியினுடைய வீடு. எட்டாம் வீடு மிதுன வீடா வருது, புதனுடைய வீடு. பதினொன்றாம் வீடு கன்னி வீடாக வருகிறது, கன்னி ராசி, அதை வந்து புதனுடைய வீடு. சோ லக்னத்தை பொறுத்து ஸ்தானங்கள்ன்றது மாறிக்கிட்டே இருக்கும். விருச்சக லக்ன ஜாதகத்துக்கு இரண்டாம் வீடு தன குடும்ப வாக்கு ஸ்தானம் எதுனா தனுசு இல்லையா. அதே முன்னாடி காட்டின ரிஷப லக்னத்துக்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானம், அதாவது இரண்டாம் ஸ்தானம்ன்றது மிதுனமா வந்தது. அப்போ லக்னத்தை பொறுத்து ஸ்தானங்கள் மாறும், ஆனா ராசிகள்ன்றது மாறாது. இதுலயும் பாத்தீங்கன்னா டாப் ரைட்டு ராசியாக மிதுனம் தான் வரும், புதன் தான் அதிபதி. ஆஹ் பாட்டம் லெஃப்ட் வீடாக வரக்கூடியது தனுசு, குரு தான் அதிபதி. அந்த மாதிரி ராசிகள், ராசியாதிபதிகள், இப்ப மீன ராசினா அவங்க வந்து குரு தான் அதிபதி, மேஷ வீடுனா அதுக்கு செவ்வாய் தான் அதிபதி அப்படின்ற அதிபதிகளும் வீடுகளும் மாறாது. பட் இந்த ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடியது ஆஹ் லக்னத்தை பொறுத்து ஒன்னொன்னா மாறும். அப்போ நம்ம ஒவ்வொரு வீடியோஸ்லயும் இந்த பன்னிரெண்டு பாவங்கள் சீரீஸ் வீடியோலயே நான் வந்து சொல்லியிருக்கும் பொழுது இந்த இடம் வந்து தீதுபடாமல் இருக்கணும், இந்த அதிபதி வந்து தீதுபடாமல் இருக்கணும் அப்படின்லாம் சொல்றேன் இல்லையா. அப்போ ரெண்டாம் இடம்னு நான் குறிப்பிடுறது இந்த உதாரண ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு வீடு, அந்த தனுசு கட்டம் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும்னு சொல்றேன். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி நன்னிலை பெற்று இருக்கணும் அப்படின்னு நான் சொல்றது வந்து என்னன்னா, இந்த உதாரண ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி குரு, அவரு பாதிக்க கூடாது அப்படின்னு நான் குறிப்பிடுறேன்னு அர்த்தம். இதே ஜாதகத்துல ஏழாம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன். ஏழாம் வீடுன்றது ரிஷபம், ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிரன். அப்ப அந்த இடம் நல்லா இருக்கணும்னா ஏழாம் வீட்டு அஹ் வீடு வந்து நல்லா இருக்கணும். அதே சமயம் அந்த அதிபதி நல்லா இருக்கணும்னு நான் சொல்ல வர்றது வந்து அந்த சுக்கிர பகவான் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்ல வரேன். அதே போல பத்தாம் வீடுன்றது சிம்ம வீடு, பத்தாம் அதிபதின்றது வந்து சூரியன். இந்த வீடியோ உங்களுக்கு புரியுதா பாருங்க, புரியலன்னா அகைன் அண்ட் அகைன் போட்டு கேட்கும் பொழுது உங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அப்பதான் நான் மற்ற வீடியோக்கள்ல இந்த வீடு, இந்த காரகம், இந்த அதிபதி, இந்த கிரகம்னு பேசும் பொழுது ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். உங்களோட ஜாதகத்தையும் உங்களை உங்களை சார்ந்தவங்களோட ஜாதகத்தையும் ஆஹ் ஜோதிடர்கள் சொல்றதையும் நீங்க கம்பேர் பண்ணி கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாவும் கிடைக்கும். Thank you so much for வாட்சிங். நன்றி, வணக்கம்.